அனைவருக்கும் வணக்கம். சென்னை நாற்பத்தி ஒன்பதாவது புத்தக கண்காட்சி. இதை புத்தக கண்காட்சி அப்படின்னு சொல்கிறத விட புத்தக திருவிழா அப்படின்னு சொல்லணும். ஒரே இடத்துல இத்தனை நூறு வாசகர்களை, எழுத்தாளர்களை பார்க்குறதுக்கான சந்தர்ப்பம் வேறு எங்கேயுமே கிடைக்காது. இந்த எழுத்தின் மீது, வாசிப்பின் மீது நம்பிக்கை இருக்கிற வாசகர்களுக்கும் எழுத்தாளர்களுக்கும் இது ஒரு திருவிழா அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு வருடமும் இந்த புத்தக திருவிழா இன்னும் விரிவடைஞ்சிட்டே போகிறத நம்ம பார்க்குறோம். இந்த புத்தக திருவிழாவில் இது வரைக்கும் வந்த இந்த நாட்களில் ஏராளமான வாசகர்கள் வருவதை பதிப்பகத்தாரும் எழுத்தாளர்களும் பார்த்து கொண்டே இருக்கிறோம். என்னோட புத்தகம் ஒரு போன ஆண்டு வெளியானது. யாவரும் பதிப்பகத்தில் மருள் அப்படின்னு சிறுகதை தொகுப்பு வந்தது. அதற்கான வரவேற்பு இந்த ரெண்டு ஆண்டுகளில் நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். அப்படி இந்த புத்தக கண்காட்சியில் நம்ம கவனிக்கக்கூடிய புத்தகங்களாக புதிதாக வெளிவந்த புத்தகங்களில் ஒரு ஐந்து புத்தகங்களை குறிப்பிடலாம் அப்படின்னு இருக்கேன். முதல்ல ஒரு புத்தகம் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா இதற்கும் அதற்கும் இடைப்பட்ட பொழுதின் மயக்கங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பெருந்தேவியோடைய சிறுகதைகள். பெருந்தேவி வழக்கமாக கவிதைகளுக்காக அறியப்பட்டவங்க. அவங்களுடைய சிறுகதைகள் ஏற்கனவே குறுங்கதைகள் ஒரு தொகுப்பாக வந்திருக்குது. இப்போ சிறுகதைகள் ஒரு தொகுப்பாக வந்திருக்குது. அதே போல் சில்க் சிமிதா உட்கார ஒரு கல் அப்படின்னு சொல்லிட்டு போகன் சங்கருடைய ஒரு குறுங்கதைகள் தொகுப்பு யாவரும் பதிப்பகத்தில் வந்திருக்குது. போகன் சங்கரும் கவிஞர், சிறுகதை எழுத்தாளர். அவருடைய குறுங்கதைகளுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது, நம்மளால் பார்க்க முடியுது. யாவரும் பதிப்பகத்தில் வெளியான இன்னொரு முக்கியமான நாவல் அப்படின்னு சொல்கிறது எழுத்தாளர் சுனில் கிருஷ்ணனுடைய குருதி வலி அப்படிங்கிற நாவலை சொல்லலாம். கவிதைகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வான்கா பதிப்பகத்தினுடைய தேவதேவனுடைய கவிதைகள் ஒரு தொகுப்பாக வந்திருக்குது. நூல்வனத்தில் கவிஞர் மீராவுடையும் கவிஞர் லல்லாவுடைய கவிதைகளும் தமிழ் மொழிபெயர்ப்பு வந்திருக்கு. கவிஞர் மீரா நமக்கு ஏற்கனவே பரிச்சயமான பெயர் தான். பக்தி காலகட்டத்தில் அவங்களுடைய கவிதைகள் ரொம்ப புகழ்பெற்ற கவிதைகளாக இருந்திருக்குது. அவர் எழுதாத கவிதைகள் எல்லாமே அவர் பேரில் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கு. ஆனால் ஒரு அதிகாரப்பூர்வமான அவர் எழுதின கவிதைகள் நம்பப்படுகின்ற ஒரு கவிதைகளை மொத்தமாக தமிழில் தொகுத்து செங்கதிர் அப்படிங்கிறவருடைய மொழிபெயர்ப்பில் மீராவின் கவிதைகள் வெளிவந்திருக்குது. எழுத்தாளர் கோ கோபாலகிருஷ்ணனுடைய மொழிபெயர்ப்பில் லல்லாவின் கவிதைகள் வந்திருக்கு. இந்த ரெண்டு தொகுப்பும் நூல்வனம் பதிப்பகத்தில் கிடைக்குது. அடுத்த வாரங்களில் இன்னும் நிறையா தொகுப்புகளும் புத்தகங்களும் வெளிவர இருக்குது. இந்த புத்தக கண்காட்சிக்கு எப்போதும் விட எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால இந்த புத்தக கண்காட்சிக்கு வர்றது, இந்த புத்தக வாசிப்பில் இருக்குது அப்படிங்கிறது நம்மளோட அறிவை மேம்படுத்தும், நம்மளுடைய சுய சார்ந்த நம்மளுடைய வளர்ச்சியை உறுதிப்படுத்தும். இது எல்லாம் தாண்டி ஒரு சமூகமாக நம்ம முன்னேறிக்கிட்டு இருக்கோம், முன்னேற்ற பாதையில் இருக்கோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு அடையாளமாகவும் பார்க்கலாம். அதனால இந்த புத்தக கண்காட்சிக்கு கண்டிப்பாக வாங்க, புத்தகங்களை வாசிங்க, வாங்குங்க அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன். நன்றி.